கும்பகர்ண தூக்கத்தில் உள்ள தமிழக முதல்வரை தமிழ்நாடு பெற்றுள்ளதாகவும், ஆ ஊ என ஆங்கில பட புரூஸ்லி போல சட்டப்பேரவையில் நடந்து கொள்ளும் சட்டப்பேரவையின் மாண்பை கூட மதிக்கத் தெரியாத அமைச்சர் துரைமுருகன் அவர்களால் தமிழகத்திற்கு தலைகுனிவு என அதிமுக கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் VVR Raj Sathyan அவர்கள் பேச்சு. காஞ்சிபுரம் நகரில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக பயிற்சி பட்டறை மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் ஓரிக்கை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அதிமுக வழக்கறிஞர் கௌதம் காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram மற்றும் காஞ்சிபுரம் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் எஸ். சதீஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற தகவல் தொழில்நுட்ப பிரிவு பயிற்சி பட்டறை மற்றும் ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக கழக தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் VVR Raj Sathyan அவர்கள் கலந்து கொண்டு தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram அவர்கள் பேசும்போது, துண்டு சீட்டில் யாரோ எழுதி தந்ததை ஏனோ தானோ என பேசும் முதல்வரை தமிழகம் பெற்றுள்ளதென்றும், மேலும் மக்கள் எரிச்சல் மற்றும் கொந்தளிப்பாக இந்த ஆட்சியின் மீது உள்ளார்கள் என்றும், கிளைக்கழகம் என்றால் என்ன, ஒன்றிய கழகம் என்றால் என்ன என்பது கூட தெரியாமல் திமுக ஆட்சி உள்ளதென்றும், அவர்கள் ஆட்சியில் இருப்பது இன்னும் 21 அமாவாசைகள் தான். 2026 சட்டமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவியின் ஆட்சிதான் எடப்பாடியார் தலைமையில் அமையும் என உறுதிபட பேசினார். அதனைத் தொடர்ந்து அதிமுக கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் VVR Raj Sathyan அவர்கள் பேசும்போது, கும்பகர்ண தூக்கத்தில் உள்ள தமிழக முதல்வரிடம் எதை கேட்டாலும் தெளிவான பதில் இல்லை என்றும், கும்பகர்ண தூக்கத்தில் உள்ள இந்த ஆட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தூக்கி எறியப்படும் என்றும், எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் மீண்டும் நல்லாட்சி தமிழகத்தில் மலரும் என பேசினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், குன்றத்தூர் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மானந்தபுரம் கே. பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், அதிமுக கழக எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் SSR Sathya, மாநில கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், அதிமுக மாநில கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, மாநில சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் பட்டூர் இம்தியாஸ், மாநில பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், காஞ்சிபுரம் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல பொருளாளர் சார்லஸ்குமார், நந்தம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் SM Muthuraman, மாவட்ட துணை செயலாளர்கள் போந்தூர் செந்தில்ராஜன், ரேவராட்சாயினி சுந்தரராஜன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட பாசறை செயலாளர் VR Manivannan, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் M Anandan, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ருபேந்திரகுமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். எம். மதன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர்கள் வி. டி. மோகன், சுசிபால் மனோகரன், பூபாலன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் பி. எஸ். சதீஷ்குமார், ரவிச்சந்திரன், கங்காதரன், லவக்குமார், ஜோசப், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர்கள் ஸ்ரீபெரும்புதூர் we. R. Sridhar, Praveenkumar, Munuvadi, Sasi Patel, Purushothaman, Syed Ali, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் ராஜேஷ், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் மானாமதி ரவிசங்கர், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் பி. ஹரிவேந்தர், தமின் அன்சாரி, ஜி. தமிழரசன், பொதுக்குழு உறுப்பினர் ஓ. We. Ramesh, அதிமுகவின் பகுதி கழக செயலாளர்கள் என். பி. ஸ்டாலின், பாலாஜி, ஜெயராஜ், கோல்டு ரவி, ஒன்றிய கழக செயலாளர்கள் காஞ்சிபுரம் மேற்கு தும்பவனம் ஜீவானந்தம், காஞ்சிபுரம் கிழக்கு களக்காட்டூர் ராஜ், வாலாஜாபாத் கிழக்கு அக்ரி நாகராஜ், வாலாஜாபாத் மேற்கு அத்திவாக்கம் சே. ரமேஷ், அதிமுகவின் உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் திருப்புலிவனம் பிரகாஷ், மத்திய ஒன்றிய செயலாளர் தருமன், உத்திரமேரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திருவந்தார் முருகன், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய செயலாளர்கள் எறையூர் முனுசாமி, சிங்கிலிபாடி ராமச்சந்திரன், அதிமுக ஒன்றிய துணை செயலாளரும் கீழம்பி மற்றும் மேல்ஒட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலருமான அம்பி விமல்ராஜ், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன், மாமன்ற உறுப்பினர்கள் ஜோதிலட்சுமி சிவாஜி, சிந்தன், சாந்தி சேதுராமன், புனிதா சம்பத், அதிமுகவின் அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு சீனிவாசன், முன்னாள் கவுன்சிலர்கள் கோபால், வெங்கடேசன் மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
ஒரு துண்டு சீட்டுல எழுதி வச்சு படிக்க கூட தெரியாத ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்து எத்தையாவது பேசிட்டு போட்ட இன்னும் அவருக்கு இருக்கின்றது 21 அமாவாசை. அந்த 21 அமாவாசைக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் அந்த எடப்பாடி மக்கள் எரிச்சலாக வெறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் கிளைக்கழகம்னா என்னன்னு தெரியாதவங்க, ஒன்றிய கழகம்னா என்னன்னு தெரியாதவங்க எல்லாம் வந்து அடுத்தது நாங்கள் தான், அடுத்தது நாங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது நடக்காது. தமிழ்நாட்டிலே என்றைக்குமே தமிழ்நாட்டு மக்களுடைய மனதிலே குடிகொண்டிருக்கக்கூடிய தெய்வம் என்று சொன்னால் அது புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா. இன்றைக்கு எடப்பாடி. வருகின்ற 26 சட்டமன்ற பொது தேர்தலிலே எடப்பாடியார் வெற்றி பெறுகிறார்.
எல்லோருக்கும் முன்னதாக ஒரு தகவல் தொழில்நுட்ப துணை அணி என்று அமைத்தது அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள். 2026ல யார் முதலமைச்சர் ஆக போறது?
எடப்பாடியார் அவர்கள்.
நல்லா சத்தமா சொல்லுங்க.
எடப்பாடி அவர்கள்.
இவ்வளவுதான் இந்த பதில் நாங்க எதிர்பார்த்தது. இந்த இடத்துல அவர் வந்து நாங்க கூப்பிட்ட உடனே அவர் முதல்ல அங்க எந்திரிக்க நின்று பார்த்துட்டாரு, அந்த இடத்துல நின்று பார்த்துட்டாரு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக முன்னாடி வந்துட்டாரு. முன்னாடி வந்து இங்க பதிலும் சொல்லிட்டாரு. இவர் சொன்னதுக்காக இவருக்கு இங்க நாற்காலி போட்டு முன்னாடி உட்கார வைக்கிறோம். இந்த மேடையில வந்து அண்ணனுடைய அனுமதியோட இன்றைக்கு முன்னாடி உட்கார வைக்கிறோம். ஒரு சேர் மட்டும் கொடுத்துருங்க. மேடைக்கு வர்றதுக்கு அண்ணன் அவர்கள்லாம் இன்னைக்கு போஸ்டர் விட்டாங்க, கொடி கம்பங்கள் நட்டாங்க, போராட்டம் நடத்தினாங்க, ஜெயிலுக்கு போனாங்க, பல்வேறு விதங்கள போராட்டங்களை வந்து நடத்தி இன்றைக்கு இந்த சேர்ல இன்றைய அண்ணன் வந்து அமைச்சர் அண்ணன் அவர்களும் அங்க இருக்கக்கூடிய அண்ணனுடைய மூத்தவரும் இங்க உட்கார்ந்துருக்காங்க. ஆனா நம்ம செய்ய வேண்டியது வர 2026ல அண்ணன் தான் முதலமைச்சர் அப்படின்றத பதிய வச்சாலே நம்மளுக்கு இந்த சேர். அண்ணனால கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தான் 2026ல முதலமைச்சரா வரப்போகிறார் என்பதை நீங்க பதிய வச்சாலே உங்களுக்கு இந்த சேர்.
மாண்புமிகு
ஒண்ணு காதுக்கு முடியல முடியல கேட்கணும். வேற எப்படி பேச முடியும்? அதை விட்டுட்டு ஆ ஊ என்ன இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. இது மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றணும்.
நீங்களும் அதே வார்த்தையில பேச வேண்டாம்.
இல்ல. சத்தம் போட்டு பேசுறாரு சபையில, வாய் விட்டே பேசுறாரு.
நீ சும்மா சும்மா தூக்கிக்கிறீங்களே, சும்மா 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 தூக்கிக்கிறீங்களே, தமிழ்நாடு எதிர்பார்க்க எந்திரிக்க மாட்டேங்கிறீங்க.
பெஞ்சல் புயல் வரப்போகுதுங்களா ஐயா? தொடர்ந்து மக்கள்லாம் பாதிக்கப்பட இருக்காங்க. விழுப்புரத்தில் அதே மாதிரி அந்த ஏரியாக்கள்லாம் அந்த டேமை திறந்து விட்டா பெரிய பிரச்சனை ஆயிரும். சாத்தனூர் அணையெல்லாம் பெரிய பிரச்சனை ஆயிரும். ஓ சரி. அதுக்கப்புறம் ஐயா, இப்போ அந்த மருத்துவ கழிவுகள்லாம் அங்கே வந்து திருநெல்வேலியில் கொட்டிட்டு இருக்காங்களா ஐயா? அங்கே தொடர்ந்து வந்து மருத்துவ கழிவுகள் பெரிய பிரச்சனை உருவாயிருக்கு. தொற்று நோயெல்லாம் பரவிடும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 100 லோடு வந்து இப்போ மட்டும் கொட்டியிருக்காங்களா ஐயா? சரி, ஓகே.
அப்படின்னா
ஒரு நிமிஷம் பாஸ் ஐயா. இதெல்லாம் கேள்வி கொஞ்சம் கேட்க போறாங்களா ஐயா 2 நிமிஷம்? சரி, ஓகே. இந்த இதில் ஃபோட்டோ ஷூட் வந்து உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களா ஐயா? இப்போ ஃபோட்டோ ஷூட் வந்து அந்த செஸ்ஸுக்கெல்லாம் இருக்குங்களா ஐயா? அதனால் உடனே நீங்கள் என்னது எங்களை விட்டுட்டு.
அப்படின்ற அண்ணன் சொன்னது இன்றைக்கு எத்தனை கொலையானாலும் சரி, போதைப் பொருட்களால மக்கள் இளைஞர்கள் சீரழிஞ்சாலும் சரி, இன்றைக்கு பெஞ்சல் புயலால பாதிக்கப்பட்டாலும் சரி, சாத்தனூர் அணை உடைய போனாலும் சரி, இன்றைக்கு தூக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதல்வரை நாமெல்லாம் இங்க வச்சிட்டு இருக்கோம்.